Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் செப்டம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி வருது. புரட்டாசி ஒன்று. அதோட கிரிவலம் போகிறவங்க திருவண்ணாமலை கிரிவலம் போகிற நேரம் எந்த டைமில் நாம் போகலாம், இதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பௌர்ணமியோட சிறப்பு இது எல்லாத்தையும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். என்னோட பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். திருவண்ணாமலை வந்து சைவர்களுக்கு மிக முக்கியமான ஸ்தலம். கைலாயத்துக்கு இணையாக சிவனடியார்கள் கருதும் இந்த தலம் வந்து திருவண்ணாமலை. கிரிவல வழிபாடு, லிங்க வழிபாடு, லிங்கோத்பவர் வழிபாடு, கார்த்திகை தீப வழிபாடு உள்ளிட்ட பல ஆன்மீக சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள், வழிபாடுகள் இது எல்லாமே தோன்ற காரணமான ஸ்தலம் வந்து திருவண்ணாமலைன்னே சொல்லலாம். அருணகிரிநாதர் கூட பு திருப்புகழை பாடுறதுக்கு முருகப்பெருமான் முதல் அடி எடுத்து கொடுத்த இந்த ஸ்தலமும் திருவண்ணாமலை தான். இறைவன் ஜோதி வடிவமானவன் அப்படிங்கிறத உலகுக்கு எடுத்துரைக்கும் ஸ்தலம் திருவண்ணாமலை. சிவனை கதி, சிவனே கதி அப்படின்னு நினைச்சு சிவனை வந்து சரணடைஞ்சு உண்மையான பக்தியுடனும் கிரிவலம் செல்பவர்களுக்கு கண்டிப்பா தேவையான அனைத்து நலன்களை தருவதுடன் வாழ்க்கைக்கு பிறகு முக்தியும் கிடைக்கும் அப்படி போற்றக்கூடிய அருளக்கூடிய இந்த ஸ்தலம் வந்து திருவண்ணாமலை. இப்படி திருவண்ணாமலையின் சிறப்புகளை நாம சொல்லிட்டே போகலாம். அப்போ திருவண்ணாமலை கிரிவலம் வந்து நினைச்சாலே வந்து முக்தி தரக்கூடிய திருத்தலம் தான் திருவண்ணாமலை. உலகின் பல மூலைகள்ல இருக்கும் சித்த புருஷர்கள் ஞானிகளையும் தன்னை நோக்கி ஈர்க்கும் ஆன்மீக ஸ்தலம் திருவண்ணாமலைன்னே சொல்லலாம். பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னி தலமாக விளங்கும் இந்த தலம் வந்து பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஆன்மீக சிறப்புகளையும் அடங்கி அடங்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவனே மலையாக வீற்றிருப்பதால கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பான வழிபாடுன்னே சொல்லலாம். அருணகிரிநாதர் முதல் ரமணிசி மக ரமண மகரிஷி வரைக்கும் ஆயிரக்கணக்கான ஆன்மீக சான்றோர்கள் போற்றி கொண்டாடும் திருத்தலம் வந்து இந்த திருவண்ணாமலை. இந்த பௌர்ணமி கிரிவல சிறப்புகள் பார்த்தோம் அப்படின்னா எல்லா நாளுமே திருவண்ணாமலையில கிரிவலம் போறதுக்கு ஏற்ற நாள் தான். குறிப்பிட்ட திதி, கிழமை, நேரம், நட்சத்திரம் இந்த சமயங்கள்ல வந்து நாம சென்று போய் அண்ணாமலையாரை தரிசித்தோம் அப்படின்னா நம் நமக்கு வந்து அந்த பலன்கள் வந்து கண்டிப்பா இரட்டிப்பா இருக்கும், மாறுபடும்.
அப்படி பௌர்ணமி திதியும் நிலவு ஒளியில கிரிவலம் போறது அப்படிங்கிறது மிக உயர்ந்த புண்ணிய பலனை ஈசனின் அருளையும் நமக்கு பெற்றுத்தருது. இதனால தான் நம்ம வந்து பௌர்ணமி தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் செல்றத போறது அப்படிங்கிறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க. பௌர்ணமியில கிரிவலம் போறவங்க அனைத்து விதமான நலன்களும் அவங்களுக்கு கிடைக்கும். அவர்களின் பாவங்கள் எல்லாமே நீங்கி அவ சிவனோட அருள் வந்து அவங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பௌர்ணமியில அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி வருது. செப்டம்பர் பதினேழாம் தேதி காலையில பதினொன்று இருபத்தி இரண்டு மணிக்கு துவங்கி செப்டம்பர் பதினெட்டு காலை ஒன்பது பத்து மணி பத்து மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் பிற பிறக்குது. அதனால கூடுதல் சிறப்பு வந்து இருக்கு அந்த பௌர்ணமி அப்படிங்கிறதுனால. சிவனையும் சத்யநாராயணரையும் புரட்டாசி முதல் நாள் அப்படிங்கிறதுனால பெருமாளையும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானையும் இந்த நாள்ல வழிபடுவது மிகவும் சிறப்பாக சிறப்பான நாளாக இந்த இந்த வருடம் இருக்கு. பொதுவாக மாத பிறப்பு மற்றும் பௌர்ணமியில கிரிவலம் போனோம் அப்படின்னா மற்ற நாட்களை விட கிரிவலம் செல்றதை விட அதிக பலன் வந்து கிடைக்குது. இந்த ஆண்டு இரண்டுமே சேர்ந்து வர்றதுனால இரட்டிப்பு பலன் வந்து இந்த கிரிவலம் போறதுக்கு கிடைக்குது. எந்த நாள்ல கிரி கிரிவலம் போகலாம் அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி காலை பனி பதினொன்று இருபத்தி ரெண்டு மணிக்கு அப்புறம் பௌர்ணமி திதி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? பொதுவாக சூரிய உதய நேரத்தின் போது இருக்கும் திதியை தான் நாம் அன்றைய நாளில் வந்து திதியாக கணக்கில் எடுத்துக்குவோம். அதன் அடிப்படையில் பார்த்தா செப்டம்பர் பதினெட்டாம் தேதியை தான் பௌர்ணமியாக நாம் எடுத்துக்கலாம். அதனால பௌர்ணமி அப்படிங்கிறது நிலவை அடிப்படையாக கொண்ட நாள். அதனால இந்த நாளில் மாலை நேரத்தில் பௌர்ணமி திதியும் முழு நிலவின் தரிசனமும் கிடைக்குதோ அதுவே பௌர்ணமி திதியாக கணக் கணக்கிடப்படுது. அப்படி பார்த்தா செப்டம்பர் பதினேழாம் தேதி மாலை பௌர்ணமி திதியும் முழு நிலவும் சேர்ந்து இருக்கும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி காலையில ஒன்பது பத்து மணியுடன் பௌர்ணமி திதி வந்து முடிவடையுது. கிரிவலம் செல்ல ஏத்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி காலையில நீங்க வந்து அப்பவே பதினொன்று நாற்பத்தி நாலுக்கே துவங்கி பதினெட்டாம் தேதி எட்டு நாலு மணிக்குள்ளாக கிரிவலத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இதுவே கிரிவலம் செல்ல ஏற்ற ஏற்ற நேரம். அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு நீங்க வந்து போய் தரிசனம் பண்றதுக்கு இது சரியான நேரம். நிர்வாகமும் இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்திலேயே பௌர்ணமி நிலவின் முழு ஆற்றலும் தெய்வீக அதிர்வலையும் கிரிவல பாதையில நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க இந்த டைமை வந்து கணக்குல வச்சுட்டு கிரிவலம் போகிறவங்க நீங்கள் தாராளமாக போய் அந்த அருணாச்சலேஸ்வரரை வ பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த பௌர்ணமி புரட்டாசி ஒன்று வருது, செவ்வாய்க்கிழமை வருது. முருகரோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே நேரத்தில் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட அருளும் பெருமாளோட அருளும் சிவனாரோட அருளும் எல்லாரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால இதை இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.